ஆண்டு விழா நடைபெற்றது. சென்னை கே கே நகரில் உள்ள பத்தாவது செக்டார் ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக எழுபத்தி ஏழாவது குடியரசு தின கொடி ஏற்றி பின்பு ஆண்டு விழா மற்றும் மகளிர் விழா சென்னை கே கே நகர் பத்தாவது செக்டார் அறுபத்தி நான்காவது தெருவில் கேபிள் ரவி இல்லத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய விமானப்படையின் படைத்தலைவர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றினார். பல துறையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு இந்திய விமானப்படை தலைவர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் கேடயம் வழங்கி பின்பு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
அன்று மாலை பத்தாவது செக்டார் ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷனின் பதினோராவது ஆண்டு விழாவை முன்னிட்டு சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கு பல போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான சங்க நிர்வாகிகள், குடும்ப உறவினர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக திமுகவின் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் வி பிரபாகர ராஜா அவர்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயம் வழங்கி பின்பு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
முப்படை தளபதிகளில் அந்த அந்த ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒருத்தரை கூப்பிட்டு தான் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கொடியேற்றக்கூடிய ஒரு அசோசியேஷனாக இந்த பத்தாம் செக்டர் இருந்து கொண்டிருக்கிறது. விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள் அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்ம பகுதியை தூய்மை தூய்மையாக வைக்கக்கூடிய தூய்மை பணியாளர் அங்கீ அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகிய இவர்களைப் போல மற்ற எல்லோரும் இருக்க வேண்டும் என்று ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய இந்த பத்தாம் செக்டரை மனதார வாழ்த்தி பாராட்டி இந்த குடியரசு நாள் நிகழ்ச்சியில் உங்களுக்கு எல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகளிர் தினத்தையும் முன்னிட்டு சிறப்பு அழைப்பாளர்களாக பிரபல திரைப்பட நடிகை திருமதி ரேகா அவர்கள் கலந்து கொண்டு மகளிர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். நன்றி.
அன்றைக்கு நாம் எல்லாம் சுதந்திரத்தை கொண்டாடினாலும் கூட அந்த சுதந்திரத்தை முழு நிம்மதியோடு தமிழ்நாடும் இந்தியாவும் கொண்டாடுவதற்கான ஒரு மிகச்சிறந்த நாளாகத்தான் குடியரசு தினத்தை கொண்டாடினோம். என்னதான் சுதந்திரம் கிடைச்சாலும் சாவி கொத்து நம்ம இடுப்புல வந்தாதானே அது நம்ம வீடு.
உலகத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொரு பட்சத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே. ஜோதியே நீ வா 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 சண்முகா, எட்டு புலி வேலவனே வா வா சண்முகா.
கொம்பரே விநாயக மூர்த்தியே சரணம் சரணம்.